ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போது சுரக்காயில் அடை செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு பிஞ்சு சுரக்காய் எடுத்துக்கினேன். அதை எடுத்து அழகாக தோல் சீவிடணும். ரொம்ப பிஞ்சியாக இருந்தால் தோல் கூட சீவ தேவையில்லை. இது ஒரு மீடியமான பிஞ்சு. தோல் சீவிட்டு நான் இதில் ஒரு இந்த சைஸ் சுரக்காய் மட்டும் எடுத்துக்க போகிறேன். ஒரு கப் வந்தால் போதும் துருவுனா. நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் பூண்டு, பச்சை மிளகா, இஞ்சி இதை கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். ஒரு கப்பில் ஒரு கப்பு சுரக்காய் போட்டுட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டு அதை கொர கொறையாக அரைச்சதை அதில் போட்டுடணும். பச்சை மிளகாலாம், கடலைப்பருப்பு நான் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிட்டேன், அதையும் போட்டுக்கணும். ஒரு கப்பு வெங்காயம், ஒரு கப்பில் அளவு கொத்தமல்லி தழை, கருப்பு எள்ளு, பச்சை கருவேப்பிலை, பெருங்காயம், சீரகம் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு, அரிசி மாவு, தூய மல்லி இடியாப்ப அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன் நான். ரெண்டு கப்பு போட்டு தூய மல்லி அரிசியில் செய்த இடியாப்ப மாவு ரெண்டு கப்பு போட்டிருக்கேன். இந்த மாவு வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த மாவில் நம்ம அடை செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும் சொரக்காய் அடை. நான் வந்து வாழை இலையில் தான் தட்ட போகிறேன். நம்ம வாழை இலையில் தட்டினோம்னா ரொம்ப மெலிசாக தட்ட முடியும் நம்மளால். நம்ம எந்த அளவு மெலிஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா தட்டிட்டு நம்ம தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். நான் வந்து குட்டி குட்டியாக ஒரு நாலு ஓட்டை போடுறேன். நல்லா வேகும் நடுவில், அப்போ தான் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு நல்லா இப்படி தட்டிட்டோம்னா மாவு வந்து தோசைக்கல்லில் பிடிச்சிக்கும். நம்ம மெலிசாக தட்டியிருந்தால் கூட அழகாக பிடிச்சிக்கும். நம்ம அந்த இலையை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதில் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சு வேக வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக ஃபுல்லாக வெந்திருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி சொரக்காய் அடை சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் பாட்டி அடிக்கடி செய்வாங்க. ஆனால் நான் வந்து இப்போ துருவி போட்டிருக்கேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுடுவாங்க. இந்த அளவு மெலிசாக செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் தடிமனாக செய்வாங்க, பெருசாக செய்வாங்க. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒன்று தான் சாப்பிட முடியும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் பாட்டி செஞ்சு கொடுப்பாங்க எங்களுக்கு சொரக்காய் அடை. சொரக்காயை கட் பண்ணி போட்டு தான் செய்வாங்க அவங்க. நான் வந்து இன்றைக்கி துருவி போட்டு செஞ்சுருக்கேன். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இது. சுகர் இருக்கிறவங்க கூட சாப்பிட்லாம்.
நல்லா வாசனையாக இருக்குது. வேகும்போதே வந்து வாசனை ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த பூண்டு இஞ்சி அந்த வாசனைலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள் எவ்வளோ மெலிசாக போட்டிருக்கேன் நான். இது அப்படியே நல்லா சப்பாத்தி மாதிரி நாலாக கூட மடிக்கலாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த மாவில். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணிப்பாங்க. இந்த மாவு வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. தூய மல்லி இடியாப்ப மாவில் செஞ்ச Surakai adai ரெடி.